ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. இன்று கூடாரவள்ளி திருநாள். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்ற திருப்பாவையின் 27ஆம் பாசுரத்தின் முதலடியிலிருந்தே இக்கூடாரவள்ளி என்ற பெயர் பிறந்ததாம். இந்நாள் கண்ணபிரான் ஆண்டாளை ஆட்கொள்ளப் போவதாக ஆண்டாள் உறுதியாக நம்பி அவருடன் ஐக்கியமான நன்னாள். முன்னதாக அரங்கனுடன் தனக்கு மணம் முடித்து வைத்தால் அக்காரவடிசலும் வெண்ணையும் நைவேத்தியமாக சமர்ப்பிப்பேன் என்று ஆண்டாள் கள்ளழகரிடம் வேண்டுகிறாள். அரங்கனுடன் ஐக்கியமான பிறகோ நேர்த்திக்கடன் செலுத்த முடியாமல் போயிற்று. பல நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் பிறந்த ராமானுசர் ஆண்டாளுக்காக அக்கார வடிசலையும் வெண்ணையையும் கள்ளழகருக்கு நேர்த்திக்கடனாக செலுத்தியது இந்நாளிலேயே. அதை நினைவு கூறும் விதமாகவே இன்று கூடாரவள்ளி திருநாள் கொண்டாடப்படுகிறது. இன்று மார்கழி 27ஆம் நாள். திருப்பாவையிலிருந்து இதோ 27ஆம் பாசுரம்.
கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவா.
இதன் பொருள், பகைவரை வெல்லும் பெருமையுடைய கோவிந்தா, உன்னை பாடி அருள் பெற வந்தோம். அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வத்தையும் தந்தருள்வாயாக. பொருட்செல்வம் இருந்தால் தானே இந்த நாடு மதித்து புகழ்கிறது. கைவளை, தோள்வளை, காது தோடு, செவிப்பூ, பாத அணி ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு. புத்தாடையும் கொடு. இவற்றையெல்லாம் அணிந்து கொண்டு நோன்பினை நிறைவு செய்யும் விதமாக உன்னுடன் கூட்டமாக அமர்ந்து உள்ளம் குளிர கையில் நெய் வழிய பால் சோறு உண்போமாக. நோன்பு துவங்கிய மார்கழி முதல் நாளிலிருந்து நெய், பால் என்றிவற்றை துறந்த ஆயர்குலப் பெண்கள் இப்பொழுது கண்ணனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் இனிப்பான அக்கார அடிசல் செய்யவும் புத்தாடை அணிந்து தங்களை அலங்கரித்துக் கொள்ளவும் தேவையான பறையை வேண்டி பெறுவதாக இப்பாசுரம் நமக்கு புலப்படுத்துகிறது. கூடாரவள்ளி திருநாளான இன்று பெண்கள் புத்தாடை அணிந்து அணிகலன்கள் பூட்டி தங்களை அலங்கரித்துக் கொள்வது வாழ்வில் ஒளியேற்றும். ஆண்டாளின் மன விருப்பத்தை அரங்கநாதர் நிறைவேற்றியது போல இந்நன்னாளில் வேண்டிக் கொள்ளும் பெண்களின் மன விருப்பத்தை அந்த ஆண்டாளே நிறைவேற்றி தருவார் என்பது ஐதீகம். ஆன்மீகத்திற்கு வழிவகுத்து நற்பாதைக்கு நம்மை அழைத்துச் செல்லும் ஆண்டாளை வணங்கி அம்மாய கண்ணன் அவன் திருவருளையும் பெற்று நாமும் மங்கள வாழ்வினை பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.